Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு வகையான snack recipe. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஒரு murukku பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சு ஒரு செமையான ஒரு மினி samosa. அது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க, அப்படி தான் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரெண்டு ஸ்நாக்குமே. இதை வந்து நம்ம இப்போது samosa வந்து நீங்கள் அப்போவே செஞ்சு சாப்பிடணும். இந்த murukku வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டான ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரேஷன் பருப்பு வச்சு நம்ம murukku பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு resan thuvaram paruppu நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி அதை நல்லா கழுவிட்டு அதை வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவணும். ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா தான் ஒரு மூணு மணி நேரம் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். பருப்பு நல்லா வந்து சாஃப்டாக ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா தான் இந்த murukku வந்து நம்ம செய்ய முடியும். இப்போ அந்த பருப்பு ஊறி மூணு மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு வந்து சேர்த்துக்கிறேன். குருமிளகு சேர்த்ததுக்கப்புறமா இது கூட நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பூண்டு பற்கள் நம்ம வந்து இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம துவரம்பருப்பில் செய்கிறதுனால பூண்டு இந்த குருமிளகுலாம் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பருப்பு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அந்த கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அது கூடவே சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சது இருக்கு இல்லையா, அது கூடவே பருப்பு சேர்த்து நல்லாவே நைஸாக நான் அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி வந்து கம்மியாக, இப்போ நீங்கள் பருப்பு சேர்த்து அரைக்கும்போது உங்கள் மிக்சி ஜார் வந்து சுத்த முடியாமல் டைட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளிச்சுட்டு அரைங்க. ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு, இப்போ இந்த மா பருப்பு அரைச்சி பார்த்திங்களா, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த அரைச்ச விழுதுகளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் சேர்த்து சேர்த்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, நீங்கள் அதனால் கேர்ஃபுல்லாக சேருங்க. இப்போ இந்த உப்பை வந்து இந்த பருப்பில் வந்து நல்லா பருப்பு மாவில் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச அரிசி மாவும் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சிருந்தாலும் சரி, இல்லைனா பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இந்த மாதிரி எந்த மாவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி மாவும் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மாவு அரிசி அந்த பருப்பை வந்து இன்னும் கொஞ்சம் உங்களால் கெட்டியாக அரைக்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் இது ஒன்றரை கப்பாக கூட மாற்றிக்கலாம், நீங்கள் அரைக்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி கலந்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து முறுக்கச்சிருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சேர்த்துட்டு அப்படியே வந்து எண்ணெயில் வந்து பிழிஞ்சு விட்டுக்க போகிறோம்.
இன்றைக்கி நான் வந்து ஸ்டார் முறுக்கு அச்சு மாதிரி உள்ளதை எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி செய்ய விருப்பமாக இருந்தால் செஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் இந்த காராச்சோ மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும் பாருங்கள், நீ அதாவது நல்லா முறுக்கு மாதிரியே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு விருப்பமாக மாதிரியாக இருந்துச்சுன்னா எந்த அச்சில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், டேஸ்ட்டு எதுவும் மாறாது. அதே மாதிரி எண்ணெயில் போடும்போது நம்ம அச்சு மாற்றி போடுறதுனால எந்த இதுவும் வராது, சூப்பராக வரும் முறுக்கு முறுக்கு வந்து. இப்போ இந்த மாதிரி நான் சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் வந்து நல்லா போட்ட உடனே இந்த மாதிரி பபுள்ஸ் நுர கூட்டி வரும் பாருங்கள், அந்த மாதிரி சூட்டில் தான் நம்ம போடணும். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும். ரெண்டாவது முறுக்கு வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா பாருங்கள், இது போட்ட உடனே இந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுசாக சமையல் பண்ணுறவங்க அந்த எண்ணெயில் சுற்றி விடும்போது கொஞ்சம் கை சூடு பொறுக்காத மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. இப்போது நல்லா செவந்து வந்தால் தான் முறுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பதத்து போயிடாது. அதாவது நல்லா வந்து ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இல்லாமல் நமுத்துடாமல் நல்லா மொறு மொறுன்னே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும் முறுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா செவந்துருச்சு. நம்ம இப்போது முறுக்கெல்லாம் அப்படியே அரிச்சு எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுட்டு மிச்சம் இருக்க மாவையும் இதே மாதிரி நம்ம வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக் மாதிரி கொடுக்கலாம். இதில் நம்ம பருப்பு நல்லா நிறைய இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. வெறும் அரிசி மாவு கடலை மாவில் பண்ணுறதை விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு, எல்லாத்தையும் செஞ்சாச்சு. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ வாசமான ரேஷன் பருப்பில், அதாவது resan thuvaram paruppuல நான் வந்து இந்த முறுக்கு பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். resan thuvaram paruppu வீட்டில் இல்லைன்னா நார்மலான துவரம் பருப்புலையும் செய்யுங்க, சூப்பராக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க, கண்டினியூவாக பாருங்கள். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு மூணு முட்டை வேக வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எக்கு வச்ச ஒரு மினி சமோசா. இதுவுமே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றதான். இப்போது முட்டை வந்து வேகட்டும். அதுக்குள்ளேயே மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு மைதா மாவில் செய்ய இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை, சூப்பராக வரும். இப்போ அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க பட்டர் சேர்த்துக்கலாம். அதாவது பிடிக்காதவங்க இல்லை, நெய் இல்லை அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போது ஒரு அடுப்பில் வந்து கடாயில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு சேர்த்து பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். முட்டை வெந்துருச்சு, தோல் உரிச்சிட்டு அதை நம்ம கேரட்லாம் நல்லா சீவி எடுப்போம்ல, அந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம சமோசாக்குள்ளே வைக்க போகிற ஸ்டப்பிங்கு, முட்டையில் பண்ணுறோம்.
ஒரு சில குழந்தைங்க முட்டையெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. samosa ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தட்டுலேருந்து காலியாக போயிடும். அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போது என் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பார்த்திங்களா? இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தேவையான மசாலா சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. முட்டை சேர்த்து பண்ணுறதுனால இதெல்லாம் சேருங்க, வயிற்றுக்கு எதுவும் பண்ணாது அவங்களுக்கு. நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஃப்ளேவருக்காக அந்த முட்டையோட அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும் அதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டிங்க அப்படின்னா நமக்கு மசாலா ரெடி ஆகிடும். அந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம முட்டை வந்து நல்லா உடச்சி நல்லா வந்து சீவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெறும் முட்டையோட அந்த வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்திங்கன்னா கூட அவ்வளோ ஸ்மெல் அடிக்காது. அந்த மஞ்சள் கருலாம் சேர்க்கும்போது ஒரு சில பேருக்கு அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இப்போ இந்த மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி அது கூட நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த முட்டையோட அந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. அது வந்து முட்டை சேர்த்துருக்காங்கன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதான் அந்த மசாலாவோட ஸ்பெஷல். நல்லாயிருக்கும் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை நல்லா வந்து கலந்து மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு தூவிக்கோங்க. தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு மசாலா வந்து கொஞ்ச நேரம் மட்டும் ஆற விட்டுருங்க. ரொம்ப நேரம் வேண்டாம், லைட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மாவு வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போது மாவு வந்து கொஞ்சமாக தேய்ச்சி இருக்கும் மா மாவு வர மாவு கொஞ்சம் தூவி விட்டுட்டு இதை நல்லா வச்சு தேய்ச்சிக்கலாம். மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், மைதா பிடிக்கலைன்னா நீங்கள் கோதுமை சேர்த்துக்கோங்க அப்படின்னு. கோதுமை மாவில் செஞ்சாலும் அந்த சீட்டை வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிருங்க. அந்த மாவு பிசையும் போது ரொம்ப லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சாலும் நல்லா மெல்லிசாக வரும். அப்போ நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கும்போது அந்த கோதுமை மாவோட கனமாக இல்லாமல் இல்லாமல் நல்லா வந்து மெல்லிசாக இருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வெளியில் சாப்பிட்றதுக்கு. ஈஸியான மெத்தடு தான், ஃபாலோ பண்ணுங்கள். இது தேய்ச்சதுக்கப்புறமா இதை ஒரு அஞ்சாறு பீஸாக அப்படியே செ சென்ட்ரு சென்டராக கட் பண்ணிக்கலாம். கிராஸ் கிராஸாக இது மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு ஒரு சீட் கிடச்சிரும். ஈஸி தான். நம்ம வந்து samosa பண்ணுறதுக்கு ப்ராப்பரான samosa பண்ணணுன்னா அது சீட் ரெடி பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அது நிறைய பேருக்கு கஷ்டமாகவும் இருக்கும். அது நாளையே செய்கிறது கிடையாது. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது samosa சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ சிம்பிள் தான். அப்படியே ஃபுல்லாக ரவுண்டாக தேய்ச்சிட்டு அப்படியே கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பீஸ் பீஸாக வந்துடும் தனித்தனியாக. இதில் வந்து அது ஒரு ஒரு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எக் மசாலா அப்படியே வச்சு இந்த ரெண்டு சைடு உள்ளதை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இது பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் ஒரு செகண்டில் செஞ்சுருவீங்க. ஈஸி தான், அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இதை ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணுங்கள்.
இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு சீட்டு கூர்மையாக ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து இது கூட சேர்த்துருங்க. அவ்வளோதான். இது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக எல்லாருமே நீங்கள் எல்லாருமே பண்ணிடலாம். பண்ணிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான இது ஒரு டிசைனான மினி சமோசா ரெடி தான். அதே மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே மடித்து விட்டு இதோட சைடெல்லாம் அப்படி அப்படியே அமுத்தி கொடுத்துருங்க. அவ்வளோதான். சுற்றி அப்படியே அமுத்திக்கோங்க. ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், இதிலே வந்து எத்தனை சமோசா வரும் பார்த்தீங்க பாருங்கள். நம்ம இதை மட்டும் தான் செஞ்சுருக்கோம். இது சுற்றி இன்னும் பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு அளவுக்கு சமோசா வரும். இன்னொரு இன்னொரு தடவை தேய்ச்சோம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு சமோசா சர்வ சாதாரணமாக செஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே அமுத்தி விட்டுட்டு ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான், சமோசா ரெடி. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முத சொன்ன மாதிரியே தான் போட்ட உடனே நல்லா இந்த மாதிரி நுரக்கூட்டி வர அளவுக்கு சூடு இருக்கணும். அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம என்ன பலகாரம் செஞ்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து மொறு மொறுன்னு நல்லா குக் ஆகும். இப்போ சப்போஸ் எண்ணெய் சூடு இல்லாமல் போட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப எண்ணெய் குடிச்சிரும் ஃபஸ்ட்லேயே. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் எடுத்து வேக விட்டாலும் அது எண்ணெய் குடித்த மாதிரியே தான் இருக்கும். அதனால் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சைடு போட்ட உடனே கொஞ்சம் டைம் எடுத்து ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி செவந்தோனி எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது ஒரு மாதிரியான ஒரு டிசைனான சமோசாவாக இருக்குது. சமோசா மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்குது டிசைனு, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஈவினிங்கில் ஒரு திடீர்னு கெஸ்ட்லாம் வந்துட்டாங்கன்னா கூட ஒரு டீ காஃபி கூடலாம் கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விதமான ரெசிபியும் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களையும் செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெண்டு ரெசிபியும் ஓகேவா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பாய்.